comedy பட்டாசு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சாய் ராஜகோபால். இப்போ சமீப காலத்தில் சினிமாவுக்கு ரொம்ப சோதனையான காலகட்டமாக இருக்குது. நல்ல நல்ல மனிதர்களெல்லாம் இறந்துக்கிட்டே இருக்காங்க. அது என்ன சாபம்னே தெரியல. மயில்சாமி, மனோபாலா, டிபி கஜேந்திரன் சார், நிறைய பேர் போன வருஷம் நிறைய, இந்த வருஷம் அதை விட அதிகமாக இருக்குது. போண்டாமணி ஒரு 5-6 நாள் முன்னாடி, இப்போது நேற்று நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மளை எல்லாம் விட்டு போயிட்டாங்க. மிகப்பெரிய துக்கம். அதாவது நல்ல மனிதர், நல்ல அரசியல் தலைவர், நல்ல நடிகர், நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒருவர், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒருத்தர். அவர் படம் வந்து நான் ஒரு 3 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். பெரிய மருது, தவசி, ராஜ்யம், 3 படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பெரிய மருது படம் தான் 95, 96, சங்கிலி முருகன் சார் தான் ப்ரொடியூசரு. அப்போது நான் வந்து கவுண்டமணி அண்ணன், செந்தில் அண்ணன், எஸ்.எஸ். சந்திரன் இவங்களுக்கெல்லாம் ட்ராக் எழுதுறதுக்காக போயிருக்கேன். திண்டுக்கல் வட்டாரத்தில் தான் படப்பிடிப்பு நடந்தது. மொத மொத அண்ணன் சங்கிலி முருகன் அண்ணன் விஜயகாந்த் சாரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். படுத்தி ரொம்ப சிறப்பாகவே அறிமுகப்படுத்தினார். நிறைய படங்கள் எழுதியிருக்காரு. அசிஸ்டண்ட்டாக, அசோசியேட் டைரக்டராக, ஃபுல் பிக்சர் ரைட்டராக இருந்திருக்காரு. கவுண்டமணி, செந்தில், விவேக் சார், வடிவேல் எல்லாருக்கும் காமெடி ட்ராக் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பார்த்தோன்னே, ராஜகோபால் எந்த ஊர் நீங்கள் அப்படின்னாரு. மதுரைன்னு. மதுரைன்னு பயங்கர ஹாப்பி ஆகிட்டார். ஏன்னா அவரும் மதுரை. அப்படி ஒரு மாதிரியை ஹக் பண்ணார். அப்புறம் கை கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ நாளாக இருக்கிறீங்க சினிமாவில், நம்ம படங்கள் இவ்வளோ நாள் பண்ணலேன்னாரு. ஆமாம் சார், கரெக்டான அறிமுகம் இல்லை அப்படின்னு. சரி சரி, இதில் என்ன ட்ராக் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டார் பர்சனலாக. நான் ஷார்ட்டாக அந்த கவுண்டமணி அண்ணன் வந்து இந்த பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுகிறவர், அப்புறம் அதாவது அதோட அவுட்லைன், அந்த ட்ராக்கோட அவுட்லைன் மட்டும் சொன்னேன். மனைவி வந்து மீன்காரி, அதனால் மீன் நாத்தம் தாங்கலை, பக்கத்தில் படுக்க முடியல சொல்லிவிட்டு ஒரு பூக்காரியை செந்தில் அவங்க அக்கா பூ விற்கிறவ அவளை செட் பண்ணிடுவார். அதனால வர்ற ப்ராப்ளம் தான் காமெடிங்கிற மாதிரி ஒரு சில சீன்லாம் அவருக்கு சொன்னேன். ரொம்ப நல்லா ரசித்தார். நல்லா இருக்குது ராஜகோபால், பிரமாதமாக இருக்குன்னாரு. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவருக்கு ஷூட்டிங் முடிஞ்சிட்டு நம்ம ட்ராக் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு 5-6 நாள் எடுத்தோம். எடுத்துட்டு அதில் கவுண்டமணி அண்ணனுக்கும் எஸ்.எஸ். சந்திரன் அண்ணனுக்கும் ஒரு பிரச்சனையாகி சண்டை ஆயிடுச்சு. அடிதடி வரைக்கும் வந்துடுச்சு. அது நான் நிறைய பேட்டியில் சொல்லியிருப்பேன். அடித்து கட்டி உருண்டாங்க. அதுக்கப்புறம் அது என்கே விஸ்வநாதன் தான் டைரக்டரு. எல்லாம் விலக்கி விட்டு சமரசம் பண்ணி அன்றைக்கி ஷூட் முடித்து அன்றைக்கி நைட்டு எஸ்.எஸ். சந்திரன் அண்ணே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. மறுநாள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சிருக்கு. அவர் அடுத்த நாள் அவரோட மெயின் ஷூட்டிங்கு, அதுக்காக வந்திருக்காரு. நாங்கள் இன்றைக்கி கிளம்புறோங்கிற மாதிரி இருக்குது. அந்த கேப்பில் என்னைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொன்னார். ராமு மச்சான்னு சங்கிலி முருகன் சொந்தக்காரர், அவர் தான் என்னை கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து கேப்டன்கிட்ட அறிமுகப்படுத்தணும். நான் ஆல்ரெடி அறிமுகம் தானே வந்தோன்னே, என்ன நேற்று ஏதோ பெரிய சண்டையாமே, என்ன விஷயம்னு கேட்டார். நான் நடந்ததை ரொம்ப ஷார்ட்டாக சொன்னேன். சொன்னோன்னே, யார் மேலே தப்பு, எஸ்எஸ் மேலேயா கவுண்டமணி அண்ணன் மேலேயான்னு கேட்டார். கேட்டோன்னே நான் தயங்கினேன். சும்மா சொல்லுங்கள், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னாரு. எஸ்எஸ் அண்ணன் மேலே தான் தவறுன்னு. எப்படின்னாரு. நான் டைலாக்கில் எழுதியிருக்கிறத கவுண்டமணி சார் படித்தார். இவர் எக்ஸ்ட்ரா டைலாக்கு எழுதாத விஷயங்களை சொன்னார். அதாவது கரடி சட்டை போட்டு கட்டிலில் உட்காந்துருக்கு, சட்டை போடாமல் கட்டிலில் உட்காந்துருக்குன்னு சொந்த டைலாக் எஸ்எஸ் பேசினார். அண்ணன் கவுண்டமணி அண்ணனுக்கு உடம்பெல்லாம் முடியாக இருக்கும். அவர் அதில் டென்ஷன் ஆகிட்டார். எப்பா ராஜகோபால், அந்த டைலாக் எழுதிருக்கியா நீன்னு கேட்டார். இல்லைன்னு. அப்புறம் வாயை பார்த்துக்கிட்டு இருக்க, சொல்லு அவங்கிட்டாருனாரு. எழுதுறதை படிக்கிறதுக்கு நான் என்ன வெந்நீராடை மூர்த்தியான்னு கேட்டார் எஸ்எஸ். உடனே என்ன ஏன்டா வெந்நீராடை மூர்த்தின்னா என்ன உனக்கு அவர் இலக்காரமா, 4 தலைமுறை நடிக்கிறார் அந்த ஆளுன்னு சொல்லி இவர் சத்தம் போட அவர் சத்தம் போட 2 பேரும் சண்டை போட்டாங்க. ஆனால் தவறுன்னு பார்த்தா எஸ்எஸ் அண்ணன் மேலே தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதான் நான் பார்த்தேன். ஆனால் 2 பேருமே நல்லவங்க தான் ராஜகோபால். நான் 2 பேரோட நிறைய படம் நடிச்சிருக்கேன். 2 பேருமே ரொம்ப நல்லவங்க தான். என்னமோ அன்னைக்கு சனி 2 பேருக்கும் உச்சத்தில் இருந்திருக்கும் போல இருக்குன்னு ஒரு காமெடியாக சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அந்த சனி வந்து உக்கிரமாக, சனி உக்கிரமாக இருந்திருக்கு, அதான் வக்கரமாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னார். அந்த வார்த்தை இன்னும் எனக்கு மறக்க முடியல. அந்த டைலாக்கை இப்போ நான் டைரக்ட் பண்ணுற ஒத்த ஓட்டு முத்தையாவில் வச்சுருப்பேன். கவுண்டமணி அண்ணனுக்கும் சிங்கமுத்து அண்ணனுக்கும் வச்சுருப்பேன். சனி உங்கள்கிட்ட உக்கிரமாக இருக்கார், அதான் நீங்கள் வக்கரமாக நடந்துக்கிட்டே இதே டைலாக்கை நான் சிங்கமுத்தண்ணே கவுண்டமணி அண்ணன்னு பார்த்து பேசுவார். அப்போ போலீஸ் வரும். போலீஸ் வந்தோன்னே சிங்கமுத்தண்ணே திருட்டு ஃபேமிலி எஸ்கேப் ஆகி ஓடுவார். ஏன்னா எனக்கு சனி வக்கரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் உக்கிரமாக ஓடுறான்னு கவுண்டமணி சொல்லுவார். இந்த டைலாக் மறக்கவே முடியாது. கேப்டன் சொன்ன அந்த அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை தான். அப்புறம் அதை அப்படியே விட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷம் கழித்து இந்த தவசி படம் ஒர்க் பண்ணேன். அது உதயசங்கர்னு சுரேஷ் கிருஷ்ணா சார் அசிஸ்டண்ட்டு, அவர் படம் பண்ணார். அது விஜயகாந்த் சார் உங்களுக்கு தெரியும், டபுள் ஆக்ட் பண்ணியிருந்தார். அதில் நான் வடிவேலுக்கு பண்ணியிருந்தேன். அதில் ஒரு எல்லா சீனுமே நல்ல சீன். அதை ஒரு நாள் வந்து கேப்டன் அங்கே சந்திக்கிறோம் அருணாச்சலம் ஸ்டூடியோவில். இந்த வாழைப்பழத்தை உரிச்சு உரித்து கேப்டன் சாப்பிடுவார். சாப்பிட்டு தோலா அப்படின்னுவார். வடிவேலு அங்கே போவார், இப்படின்னுவார், இங்கே போவார், அப்புறம் தூக்கி போடுவார். இந்த மாதிரி ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி. அதை நல்லா ரசித்து பண்ணார் கேப்டன் வடிவேல் கூட. போங்கய்யா அவன் புரணி பேசுகிறதுக்கு பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு புரணி கேட்குறான், நீங்கள் வேறு அப்படின்னு என்ன இது இப்படின்னு வடிவேலு அவரோட ஸ்டைலில் அந்த டைலாக்கை பேசுவார். என்ன இப்படி ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ரசித்து நடித்தார். நடித்து முடிஞ்சோன்னே ராஜகோபால் சூப்பராக இருக்குன்னாரு. இதுக்கப்புறம் அந்த படத்தில் வேறு என்னென்ன சீன் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி பின்லேடன் அட்ரஸ் வடிவேல் கேட்பார், அந்த சீனு அது நான் தான் நடிக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு. ஓ சூப்பர் சூப்பர், அந்த சீனை சொன்னேன், அவர் ரசித்தார். அதுக்கப்புறம் வந்து துக்கம் வீட்டில் ஒரு பாடியை உட்கார வச்சுருப்பாங்க, அதில் ஹாப்பி இன்று முதல் ஹாப்பின்னு பாட்டு பாடுவாங்க. இப்போ வடிவேல் அண்ணன் வருவார், உள்ளே வந்து பார்ப்பார், ஏண்டா பணத்தை உட்கார வச்சுக்கிட்டு ஹாப்பி ஹாப்பின்னு பாட்டு கேட்குறீங்களே, இதெல்லாம் நல்லா வாடா இருக்குது, நல்லா ஒரு வாத்தியார் புரட்சித் தலைவர் படம் ஏதாவது ஃபைட் படம் ஃபைட்டு சீன் போடுங்கடான்னொன்னே மாற்றுவானுங்க. மாற்றினா இவர் எம்ஜிஆர் ஆயிரத்தில் ஒருவனில் எம்ஜிஆர் நம்பியார் ஃபைட் பண்ணுறது கத்தி சண்டை இருக்கும். இவர் ரசித்து உட்காந்து கேட்பார், வடிவேலு கூட இருக்கவங்களாம் கேட்பானுங்க. இப்போ திடீர்னு அவர் எம்ஜிஆர் கத்தி கீழே விழுந்துடும், நம்பியார் அடித்தோன்னே கத்தி கீழே விழுந்துடும். உடனே வடிவேலு தலைவா இந்தா கத்தின்னு சொல்லி அருவா ஒருத்தன் வச்சுருப்பான், பிடுங்கி டிவி மேலே ஏறிவார், டிவி உடஞ்சிரும். பயங்கரமாக சிரித்தார் அந்த சீனை கேட்டு. சூப்பராக பிரமாதமாக இருக்குது அவரோட லாங்குவேஜில், என்ன பிரமாதமாக இருக்குது ராஜகோபால் அப்படின்னாரு. அப்புறம் அந்த பின்லேடன் அட்ரஸ் கேட்க நீங்கள் நடிங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சூழ்நிலை ஷூட்டிங் அப்போ என்னாச்சுன்னா, கிருஷ்ணமூர்த்தி ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவர் உங்களுக்கு தெரியும், தவறிட்டார். அவர் வந்தார், எங்கிட்ட சொன்னார், ராஜகோபால் என்னங்க நீங்கள், நான் நடிக்கிறேன், நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறவர் தானே, நீங்கள் நடிக்காட்டி இல்லை நான் நடித்தா ஒரு 5000 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னாரு. அதுக்காக அவரை நடிக்க வச்சேன், அந்த மெண்டல் மாதிரி நடிப்பார் அப்படி. அதுக்கப்புறம் இந்த நட்பு அப்படி இருந்தது. இதுக்கப்புறம் வந்து ராஜ்யம் மனோஜ்குமார் சார் டைரக்ஷனு. அதுக்கு வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கவுண்டமணி செந்தில் அண்ணன் ட்ராக்கு தான் எழுதணும். மனோஜ்குமார் சார் கேட்டுட்டு அதுக்குள்ளே கவுண்டமணி அண்ணனுக்கு இதுக்கு ஏதோ சம்பள பிரச்சனை, அதுக்கப்புறம் விவேக் சாருக்கு பண்ணுங்கன்னா அப்புறம் வேறு ட்ராக் பண்ணேன். அப்புறம் அதுவும் விவேக் சார் நடிக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வடிவேலுக்குன்னொன்று நாங்கள் வத்தலக்குண்டுக்கு ரூம் போட்டு டிஸ்கஷன் பண்ணோம். மியூசிக் கம்போசிங் அங்கேயே அங்கே போய் பண்ணோம் வத்தலக்குண்டில் ஒரு ஹோட்டலில். அப்போ மனோஜ்குமார் அவங்க அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் நான் ட்ராக்கு சொன்னேன். அதாவது திருடுறது தான் ட்ராக்கு வந்து வடிவேல் வந்து முருகர் சிலையை திருடிடுவார், அதனால் வர்ற விளைவுகள் என்னென்னு சொல்லி ஒரு 7-8 சீனு சூப்பராக இருக்குன்னு அசிஸ்டன்ட் டைரக்டரு மனோஜ்குமார் சார் எல்லாருமே நல்லா ரசித்தாங்க. அப்புறம் வடிவேல் என்ன நினச்சார் தெரியல, அவர்கிட்ட வந்து சொன்னோன்னா அவர் அது இதுன்னு சொல்லி அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் கூட 2-3 பேரை வச்சுக்கிட்டு வேறு ட்ராக் மாதிரி ஏதோ எடுத்தார். எனக்கு அது சங்கடமாக இருந்தது. நீங்களே எடுங்கன்னு சொல்லிவிட்டு மனோஜ்குமார் சார்கிட்ட எனக்கு ஃபீவராக இருக்குது சார், நான் கிளம்புறேன்னு சொல்லிவிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் அவங்க எடுத்தாங்க. அதனால வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அந்த பெரிய மருதில் வந்து அந்த கவுண்டமணி ஒய்ஃபு மீன்காரியாக வந்து தாரணி நடித்தாங்க. அதாவது ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க.
அந்த அந்த படத்தை தயாரித்தது யார் அப்படின்னா ரோஜா கம்பைன்ஸில் இருந்தவர் ஞானவேல், சிஜே கம்பைன்ஸ், அதுக்காக அவர் பண்ணார். அதனால் அந்த படம் ரொம்ப ஹிட்டாச்சு படம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் ராஜ்யம் படம் தான் எனக்கு என் ட்ராக் இல்லாமல் அவர் சொந்தமாக ஒரு ட்ராக் வடிவேல் பண்ணி அதை பண்ணாங்க. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த அந்த சீனு எல்லாமே மொக்கையாக இருக்கும். அதனால தான் நான் போகலை. அது விஷயம் தெரிஞ்சு தான் கேப்டன் என்னைய ஒரு சந்திப்பில் கேட்டார், ஏன் பண்ணலைன்னு. நான் இந்த மாதிரி என்னோடய ட்ராக் வரலைன்னு எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் சார், அதனால் நான் அது ஸ்பாட்டுக்கு வரல, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு. அது பரவாயில்ல ராஜகோபால் அப்படின்னு சொன்னார். பரவாயில்ல பரவாயில்லன்னாரு. என்ன சொன்னார்னா, நீங்கள் காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் ஸ்கிரிப்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டைரெக்ஷனில் நடிக்கிறேன்னாரு கேப்டன். இது யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம பல ஹீரோக்கள்கிட்ட போய் அலைஞ்சு கூட டேட்டு தர்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் கேப்டன் வந்து இந்த 2-3 படத்தில், அதுவும் காமெடி ட்ராக் எழுதுனதை வச்சு பழக்கம். ஆனால் full and full comedy with ஆக்ஷனோட ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லுங்கள் ராஜகோபால், நான் பண்ணுறேன்னாரு. அது என் சூழ்நிலை, நான் அவரை சந்திக்கவும் இல்லை, அதுக்கப்புறம் பண்ணவும் முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அவர் அரசியல், அது ராஜ்யம் படத்துலேயே அரசியலில் இறங்கிட்டார். அதுக்கப்புறம் அப்படியே கால சூழ்நிலை மாறிச்சு, நான் வேறு படங்கள் போயிட்டேன். அவரை சந்திக்கிற பாக்கியமே இல்லை. அதான் இன்றைக்கி நேற்று நைட்டு சிங்கமுத்து சன் அண்ணனோட போய் அவரோட இதுக்கு அஞ்சலி செலுத்தினேன். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. வேறு என்ன பண்ணுறது, அவர் மாதிரி உள்ள ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு நடிகர், மனிதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இனிமேல் அது மாதிரி பிறப்பாங்களான்னு தெரியல. புரட்சி தலைவருக்கு அப்புறம் வள்ளல் அப்படிங்கிற பேர் வாங்கின ஒரே ஆள் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அவரோட குடும்பத்தாருக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் அவரோட கட்சி தொண்டர்களுக்கும் என்னோட நன்றி. வணக்கம்.